Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம திருத்தணி போகிறோம். அந்த vlog தான் பார்க்க. செல்வம்னா மை கொழுந்தனார், அப்புறம் எங்கள் ஆச்சி எல்லோரும் சேர்ந்து போகிறோம்.
ஆமா, ஆளை பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு மாதிரி தான் இருக்கான். கொஞ்சம் கை நீட்டு போட்டுருக்கு சார். எதுக்கு நீங்க காலையில
கோயில்கிட்ட வந்துட்டோம். ஆட்டோவில் தான் இறங்கி வந்தோம். நிறையா கடையெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம மாலை வாங்க போய்கிட்டு இருக்கோம். மாலை கடையை தேடி போய்கிட்டு இருக்கோம். இங்கே குளம் இருந்துச்சு. குளம் எல்லாமே அழகாக இருக்குது. மேலே மலை எல்லாமே இங்கே வியூ அழகாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவில் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ மாலை கடையை தேடிக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு வந்து ஏதாச்சும் வாங்கி தரணும், சரியா?
மாலை வாங்கிட்டு இப்போ தான் படியில் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
நாங்கள் வந்து படி ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இங்கே வியூ ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா ஜாலியாக இருக்குது. நீங்கள் யார் யாரெல்லாம் திருத்தணி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இதுதான் திருத்தணி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இங்கே நான் வரேன். இங்கே மேலே நிறைய கடை இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஜூஸ் கடை இருக்குது. இங்கே ஏதோ நேர்த்தி கடன் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. இங்கே உள்ள கோபுரம் அழகாக தெரியுது. மேலே போய் பார்ப்போம். நான் உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன். நம்ம 365 படியும் ஏறி மேலே வந்துட்டோம். இங்கே நல்லா நிறைய நல்லா இருந்தது.
இங்கே எவ்வளோ பெரிய குரங்குன்னு
அது அதோட குட்டியை நல்லா மடியில் வச்சுக்கிட்டே இருக்குது. அதை நான் காமிக்கிறேன் பக்கத்தில் போய். இதுதான் மேலே உள்ள கோபுரங்கள் எல்லாமே.
குரங்கு ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. எனக்கு வீடியோ எடுக்கவும் பயமாக இருந்துச்சு, எங்கே செல்லை வந்து அப்பிட்டு போயிருமோன்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவுமே பண்ணலை, அதுவாக ஓரமாக தான் சாப்பிட்டுட்டு இருந்தது. பார்க்க நல்லா இருந்தது. இங்கே சாமிக்கு விளக்கு ஏற்ற வந்தோம். விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் சாமி கும்பிடணும்.
இங்க அவனை காணா. அவன் விளக்கு போடுறான், இந்த போடுறான்ல.
ஓ இல்ல இல்ல, உப்பு போடுறதுக்காக போயிருக்காரு.
ஆ.
ஒளிவட்டம் டெய்லி கோயிலுக்கு போகணும்னு தோணுச்சு மச்சான்.
செங்குருதி சேயோனே பங்கொடிய வேலோனே செவ்வலரி தோளோனே எங்குடிய காப்போனே. கடம்பா இடும்பா முருகா கதிர்வேல் குமரா மருகா குடிவேல் அரசர் கரசே வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
நாங்கள் இதோட மூணாவது முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். நல்லா ஜாலியாக இருக்குது. திருத்தணி பிளேஸ் செமையாக இருக்குது. வியூவும் நல்லா இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் காமிக்கிறோம். ஹாய் சொல்லு.
ஹாய்.
கோபுரம் அழகாக தெரியுது.
பொது தரிசனம் ரொம்ப கூட்டம் இருக்கிறதுனால நம்ம சிறப்பு தரிசனத்தில் டிக்கெட் எடுத்துகிட்டு சாமியை பார்த்துட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டாங்க. அதனால சிறப்பு தரிசனத்துக்கு லைனில் நிற்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் வந்து இப்போ லைனில் நிற்கிறோம்.
இருக்கோம்.
சிறப்பு தரிசனம் எடுத்துட்டு சாமியை பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில்
எடுத்துட்டு சாமியை பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் பார்க்குறோம்.
டிக்கெட் எடுத்துட்டு கிளம்பிட்டு இருக்கோம். சாமி பாருங்க. இங்கே வீடியோ எடுக்க அலோடா இருந்துச்சு.
இது கோயிலுக்குள்ளே இங்கே மட்டும்தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். நான் இங்கே வெளியில் நின்று தான் உங்களுக்கு வியூ காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப தாகமாக இருந்தது, அதனால் மோர் வாங்கி குடிச்சிட்ருக்கோம். மோர் குடித்தோம், நல்லா இருந்தது. ஒரு கிளாஸ் 10 ரூபா. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆனால் இங்கே பிரசாதம் எதுவும் கொடுக்கல, எல்லாமே இங்கே காசு தான். புளியோதரை கொடுப்பாங்களாம், எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்கணும்னு சொன்னாங்க. அதனால் மோரை மட்டும் குடிச்சிட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் கிளம்பிட வேண்டியதுதான் வீட்டுக்கு. அடுத்து கோவக்காய் வாங்க வந்துட்டோம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் கோவக்காய் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
என்னது என்னது?
கோவக்காவை சாப்பிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அதை தான் என் ஹஸ்பண்ட் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதில் வாய்ஸ் எடுத்தது வந்து கேட்கல.
கொஞ்சம் கை நீட்டு பாம்பு இருக்கு சார். எதுக்கு நீங்க காலையில ஒரு 5 லாரி போலீஸும் கொஞ்சம் கண்ணும் துப்பாக்கியும் அனுப்பிச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் மேக்சிமம் ஓரளவு சமாளிச்சிடும் சார். ம்.
படியில் இறங்கி வந்தாச்சு. கீழே வந்துட்டோம். கம்மியான படி தான் இருக்கிறது.
360 கோடி ஒரு கம்மியான படி. ம்.
ஆனால் நல்லா இருக்குது இந்த இடம்னா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கீழே இறங்கி வந்தாச்சு. ஆட்டோ பிடிச்சிட்டு நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டியதான்.